ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று 24/7 லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அரோரா வந்து Kamrudin கிட்ட கொஞ்சம் ஏற்றி விட்டு Kamrudin செருப்பெல்லாம் வந்து பறக்க விட்ட சம்பவம் வந்து நடந்தது. அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து Kamrudin வந்து பார்வதியை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இனிமேல் நான் வந்து உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்தாலும் பார்வதியும் கம்ருதீனும் நைட் எப்படி பேசாமல் இருப்பாங்க அப்படின்ற ஒரு தாக்கத்தையும் நம்ம பார்க்கணும்ல. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்புறம் சின்ன சின்ன டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே நடந்துச்சு, அதை பற்றியும் பேச போகிறோம். சரியா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் மறந்துடாம பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ மொதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோரா வந்து வெளியே Kamrudin கிட்ட என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த எபிசோடில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நெய் வந்து எடுக்கும் பொழுது கெமி கேட்குறாங்கன்னு சொல்லி நான் உனக்கு எப்படி எடுக்கணும்னு சொல்லி தரேன் சொல்லி எடுக்க போனவரை டக்குன்னு வந்து போட்டு விட்டாங்க நம்ம பார்வதி. உடனே கெமி, அப்புறம் கனி, ரம்யா எல்லாருமே, கெமி மட்டும் கொஞ்சம் ஸ்டன் ஆகிட்டாங்க. ரம்யா அப்புறம் வந்து கனி எல்லாம் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி என்னடா இப்படி பண்ணுறா அப்படின்னு. அமித்தும் கேட்குறாரு. உடனே அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வெளியே வந்து வந்து பார்த்தீங்கன்னா அரோரா வந்து செம்ம காண்டாயிட்டு வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வந்து பண்ணுறா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது கூட நின்றுட்டு நான் கெமின்னு நினச்சேன், கெமி இல்லையா அப்படின்றா, ரூத்லெஸ்ஸாக பண்ணுறாங்கடா அவங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஏற்றி விட்ட உடனே இவன் என்ன பண்ணுறான், செருப்பை தூக்கி அப்படி பறக்க விட்றான். செருப்பு ஒரு பக்கம் பறக்குது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கான். என்ன ஓவரா பண்ணுறான் அவன், நான் என்ன பண்ணிட்டேன் அவகிட்ட, எல்லாத்தையும் சப்போர்ட்டிவ் தான் இருந்திருக்கேன், என்ன ஏன் கரெக்டாக அந்த டைமில் வந்து போட்டு விட்றா, அவன் அவ்வளோ பெரிய அதுப்பா, அவன் அவ்வளோ பெரிய அகால் துகாரா, அவன் அவ்வளோ பெரிய இவ்வளோ அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு சரி நான் பார்த்துக்கிறேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி இருக்கும் பொழுது அங்கே தான் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அரோரா வந்து ஏற்றி விட்றப்ப பார்வதி திருப்பி வராங்க. வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்படி, நிறையா சுச்சுவேஷன் அங்கே வேறு மாதிரி இருக்குடா, நான் சொன்னால் புரிஞ்சுக்கடா அப்படின்றாங்க. அதெல்லாம் நீ பேசாத என்கிட்ட, நான் உங்ககிட்ட பேசவே விரும்பலை, நீலாம் ஒரு எனக்கு ஆளே கிடையாது, நீலாம் என்ன ஓவராக பண்ணிகிட்டு இருக்க, உனக்கு வந்து நான் அவ்வளோ தூரம் பார்த்துட்டு இருக்கேன், நீ என்னை வந்து கரெக்டாக போட்டு தள்ளிடுற, என்கிட்ட நீ பேசவே வராத, நான் உன்கிட்ட பேசவும் மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்து அனுப்பி விட்டாப்புல. அதுக்கடுத்து சில சம்பவங்கள் நடந்து அது இன்னொரு வீடியோ நான் டிஸ்கஸ் பண்ணுறேன், ஓகேவா? அதெல்லாம் முடிஞ்ச பிறகு Kamrudin வந்து முடிவு எடுத்தார் பார்வதி பேசக்கூடாதுன்ட்டு. அப்போ வந்து பார்வதி வந்து பாத்திரம் கழுவுற இடத்துல வந்து பேசுகிறாங்க, சாப்பிட்ற இடத்துல வந்து பேசுகிறாங்க, பெட்ரூமில் போய் படுத்தவொடனே பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதில் மொதல் பேசுனது வந்து சாப்பிட்ற இடத்துல உட்காந்து பேசுகிறது பார்வதி Kamrudin. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏய் இல்லைடா நான் புரிஞ்சுக்கோ, காலைல வாட்டர் மிலன் கட் பண்ணிட்டு இருந்தேன், குழம்புல வந்து இத்தினூண்டு வச்சிருந்தேன், அதுலேருந்து பிரச்சனை ஆரம்பிச்சாங்க. வாட்டர் மிலன் பீஸ் வந்து கரெக்டாக போடலன்னு சொல்லி அடுத்து ஆரம்பிச்சானுங்க. அடுத்து நீங்கள் போகிறப்ப எவனாவது பார்த்துட்டான் அப்படின்னா அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாயிரும், என்னால் ஹேண்டில் பண்ண முடியல. ஸோ அதனால் நான் வந்து சொன்னேன், நான் ஒர்க் பண்ணுறேன்னு காட்டிக்கிற சொல்ல, இவங்க ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்கடா, அதை புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. பட் கமருதீனுக்கு வந்து அதை பெருசாக எடுத்துக்கல. என்ன நீ மட்டம் பண்ணுறல, இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி ஒரு வட்டம் பண்ணேன், நான் வந்து உன்னை விட்டு போயிட்டேன், திருப்பியும் வந்து பொசைவுன்னு சொல்லி சொன்னேன், சரி நான் வந்து பேசினேன், திருப்பி இப்பயும் வந்து என்கிட்ட கேம் ஆடினா நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி நியாயமான பாயிண்ட் தான் வந்து கேட்குறான். சரியா? அதுக்கு பார்வதி கிட்ட பதில் இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருக்கா. அப்புறம் வந்து கானா வினோத் வந்து இது பண்ணி கொடுக்குறாரு. அப்போ பிரஜன் வேற வந்துட்டு ஒரு பிராங்க் உள்ள பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வாட்டர்மெலன் தூங்கிட்டு இருந்தாரா, பிக் பாஸ் மைக் போட சொல்றாங்கன்னு சொன்னோன்னே ஏஞ்சி போட்டுட்டு படுத்துட்டு இருக்காரு. அதை போட்டு பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாரு கேட்குறவங்க எல்லாருமே இன்னைக்கு கொரட்டையை கேட்டுட்டு சாவ போறானுங்க அப்படின்ற மாதிரி. இன்னொரு காமெடி வேற, கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்றேன், பிக் பாஸ் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு திவாகர் எழுப்பி போறேன், நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்கன்றாரு பிரஜன். ஐயோ போயா அப்படின்ற மாதிரி பிரச்சனை சொல்லிட்டாரு கமருதீனும் பார்வதியும் வெளியே உட்காந்து பேசிட்டு இருக்கிறப்ப. நீ வேற வந்து அவரை எழுப்பி விட்டு என்ன வந்து ஏறுறதுக்கா, பேசாம இரு, அந்த ஆள்ல கொஞ்சம் வேற மாதிரி பார்ப்பான், நீ வேற பேசாம இருன்னு சொல்லி பிரஜன் கிட்ட போனோடனே வாங்கி போய் தூங்கிட்டாங்க. சரியா? அப்போ வந்து ரெண்டு நிகழ்வுகள் நடந்தது. அதுக்கடுத்து திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பிளேட் வந்து வாஷ் பண்ணும்போது அப்போ வந்து கமருதீன் கிட்ட வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி சொல்கிறத புரிஞ்சுக்கிறாங்க, இங்கே பாரு நான் சிம்பிளாக சொல்லிட்டேன், என் கேம் நான் ஆட போகிறேன், உன் கேம் நீ ஆடு, நடுவில் நடுவில் இந்த மாதிரி போகிறது பிடிக்கல, நான் உன்கிட்ட பேச பிடிக்கல, நான் விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி திருப்பி எஸ் ஆகி போய் படுக்கிறாப்புல மைக்கெலாம் கழட்டி வச்சுட்டு போய் படுத்தவொடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ கூட பார்வதி வந்து பக்கத்தில் வந்துட்டு நான் சொல்கிறத கேட்பியா, நான் சொல்கிறது கேட்பியா அப்படின்ற மாதிரி உட்காந்து அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி இருந்து அவன் கேட்கவே இல்லை. பையன் வந்து ரொம்ப தெளிவாயிட்டு சொல்லிட்டான், இனிமேல் வெளியே போய் பார்த்துக்கலாம், நம்ம பேசிக்க வேணான்ட்டு. பட் பார்வதி வந்து இல்லடா, திவாகர் கிட்ட நடந்தது வேற விஷயம், ஸோ அவர்கிட்ட நான் பேசுனது அப்படிங்கிறது வந்து பார்த்தேன்னா அங்கே சபையில் எனக்கு வந்து அந்த ஒரு இது கொடுத்து அதனால தான் எதிராக பேசுகிறேன், அங்கே ஒரு சூழ்நிலை அப்படின்றாங்க. இல்லை இல்லை, நீ கேம் நீ ஆடுற தெளிவாக நீ ஆடு, நானும் ஆடுறேன், சரியா, இன்னமேல் இதை கொண்டு வந்துட்டு என்கிட்ட வராத, தயவு செஞ்சு வந்துடாத, நம்ம ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போய் நம்ம வந்து பழகிக்கலாம், இங்கே நம்ம கேம் தான் ஆடணும், நீ வந்து சும்மா வந்து திவாகரையும் இன்னைக்கு வந்து நீ பகச்சிக்கிட்ட என்னையும் வந்து நீ இப்படி சொல்கிற, எனக்கு வேண்டாம், இந்த மாதிரி எனக்கு பிடிக்காது, சரியா, நமக்கு வந்து நிற்கணும் கூட, நீ நிற்கலை அப்படிங்கிறப்ப நான் பேசாத அப்படின்னு சொல்லி தெளிவாக Kamrudin வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காப்புல. இதை பார்வதி எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, டேக்கிள் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி மீண்டும் அடுத்து சந்திப்போம். அது வரைக்கும்.